மும்பை அகமதாபாத் இடையே முதல் bullet ரயில் இயக்கப்பட உள்ளது. இதற்கான பணிகள் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் bullet ரயில் திட்டத்துக்கான சோதனை ஓட்டம் japan இல் தொடங்கியுள்ளதால் அதன் வேகம் பற்றிய முக்கிய தகவலும் சோதனை ஓட்ட வீடியோவும் வெளியாகியிருக்கிறது. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பை, குஜராத்தின் அகமதாபாத் ஆகிய நகரங்களுக்கு இடையே bullet ரயில்களை இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுதான் நம் நாட்டின் முதல் bullet ரயில் திட்டமாகும். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த திட்டத்தை அறிவித்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு செப்டம்பரில் bullet ரயில் திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. ரூபாய் இரண்டு லட்சம் கோடி மதிப்பிலான இந்த திட்டப்பணிகள் கடந்த ஏழு ஆண்டுகளாக நடந்து வருகிறது. மும்பை அகமதாபாத் இடையே ஐநூற்றி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு bullet ரயிலுக்கான அதிநவீன தண்டவாளம் அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவுக்கு சுரங்கப்பாதையாகும். கடலுக்கு அடியில் ஏழு கிலோமீட்டர் தொலைவும் மலையை குடைந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு தண்டவாளம் அமைக்கப்பட்டு இருக்கிறது. மொத்தமாக பனிரெண்டு இடங்களில் சர்வதேச தரத்தில் ரயில் நிலையங்களும் கட்டப்பட்டு வருகிறது. தற்போது மும்பை அகமதாபாத் இடையே வந்தே பாரத் ரயில் இயங்கி வருகிறது. இந்த ரயிலின் பயண நேரம் என்பது ஐந்தரை மணி நேரமாக உள்ளது. bullet ரயில் திட்டம் அமலுக்கு வரும்போது இந்த பயண நேரம் மூன்று மணி நேரமாக குறையும். bullet ரயில் மணிக்கு முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் என்பதால் பயண நேரம் இரண்டரை மணி நேரம் வரை குறைய உள்ளது. நம் நாட்டில் அடுத்த ஆண்டு சோதனை ஓட்டம் தொடங்க வாய்ப்பிருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் மும்பை அகமதாபாத் இடையே bullet ரயில் திட்டத்தை செயல்படுத்த தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நம் நாட்டுக்கும் japan உக்கும் இடையே நல்ல உறவு இருக்கிறது. இதனால் நம் நாட்டின் நட்பை கருத்தில் கொண்டு japan நமக்கு இரண்டு bullet ரயில்களை இலவசமாக வழங்கியிருக்கிறது. இந்த ரயில்களின் பெயர் சின்கான்சன். இதில் ஒரு ரயில் இ ஃபைவ் மற்றும் இன்னொரு ரயில் இ த்ரீ வரிசையை சேர்ந்தது. இந்நிலையில்தான் நம் நாட்டுக்கான இரண்டு சின்கான்சன் bullet ரயில்கள் japan இல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சோதனை ஓட்டம் என்பது japan இன் சென்டாய் நகரில் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து ஜப்பானிய அதிகாரி கூறும்போது, இந்தியாவுக்காக இரண்டு bullet ரயில்கள் தயாரிக்கப்பட்டு சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்தியாவில் அதிக வெப்பம் நிலவுகிறது. இதை கருத்தில் கொண்டு கடுமையான வெயிலை சமாளிக்கும் வகையில் bullet ரயில்களை தயார் செய்துள்ளோம். சோதனை ஓட்டம் முடிந்த பிறகு சரக்கு கப்பல் மூலம் இரு bullet ரயில்களும் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக bullet ரயில் திட்டம் மற்றும் bullet ரயில்களை இயக்குவது தொடர்பாக பயிற்சி பெற இந்திய குழு japan சென்றுள்ளனர். இந்த குழுவினருக்கு பல்வேறு வகையான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.